Case file.
Smart street lighting திட்டத்தின் மூலம் கொழும்பு மாநகர சபைக்கு இரண்டு தசம் நான்கு ஐந்து பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுத்தப்பட்டமை பாராளுமன்ற கோப்பா குழுவில் வெளிக்கொணரப்பட்டது. கடந்த அரசாங்க காலகட்டத்தில் நிதி செலவாகாத ஒரு திட்டமாகவே இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
කොළඹ නගරයේ තියෙන වීථි
கொழும்பிலுள்ள வீதிகளில் பன்னிரண்டாயிரம் வீதியோர மின்விளக்குகளை ஸ்மார்ட் விளக்குகளாக மாற்றியமைக்கும் திட்டமே முன்னெடுக்கப்பட்டது.
තමයි කැඳෙව්වේ.
ස්මාර්ට් ස්ට්‍රීට් ලයිට් කියන ව්‍යාපෘතියේ මා නිරීක්ෂණය
ஸ்மார்ட் ஸ்ட்ரீட் லைட்டிங் திட்டத்தை நான் ஆராய்ந்தேன். அந்த திட்டம் மாநகர சபை கட்டளை சட்டத்துக்கு புறம்பாக அமைந்திருந்தது. எனவே அந்த திட்டத்தை மறுசீரமைக்க வேண்டும் எனவும் இந்த திட்டத்துக்கு சட்ட ரீதியான உரித்து இல்லை எனவும் நான் சபையிடம் தெரிவித்தேன். பராமரிப்பு செலவுக்கு ஆயிரத்து நானூற்று எழுபத்தெட்டு மில்லியன் ரூபாய் செல்லும் எனவும் அந்த தொகையை அந்த நிறுவனத்துக்கு வழங்குவதற்கும் கொழும்பு மாநகர சபை இணக்கம் தெரிவித்தது. இது தொடர்பில் எனக்கு முன்னாள் பதவியில் இருந்த மாநகர பொருளாளர் தெளிவான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த திட்டம் கொழும்பு மாநகர சபைக்கு இரண்டு தசம் நான்கு ஐந்து பில்லியன் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தியுள்ளதாக இதன் போதே நாம் அறிந்து கொண்டோம். இந்த திட்டத்துக்கான தூண்களை கொழும்பு மாநகர சபையே நாட்டியது. லைட் மற்றும் நிலத்திற்கு அடியில் அமைக்க வேண்டிய கேபிளையும் கொழும்பு மாநகர சபையே போட்டது. மின்விளக்கை கொழும்பு மாநகர சபையே பெற்றுக் கொடுத்தது. அது பழுதடைந்தால் அதனை மீண்டும் மாநகர சபையே வழங்க வேண்டும். நகர அலங்காரம் தொடர்பில் ஏற்பாடு உள்ளது. அதற்கு புறம்பாகவே நிறுவனத்துக்கும் கொழும்பு மாநகர சபைக்கும் இடையில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. எண்பது மில்லியன் ரூபாவை செலுத்துமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டது. நான் அந்த நிதியை செலுத்துவதற்கு இணக்கம் தெரிவிக்கவில்லை. திட்டத்தில் சில மைல் கற்கள் இருந்தன. ஒரு மின்விளக்குகளை பொருத்த வேண்டிய விதம் கூறப்பட்டிருந்தது. எனினும் அது நடைபெறவில்லை. அவ்வாறான நிலையில் வேறு வீதிகளிலும் அமைக்க உள்ளதாக தெரிவித்து அனுமதி கோரினர். மின்கம்பத்தின் முழுமையான உரிமம் இந்த நிறுவனத்துக்கே வழங்கப்பட்டிருந்தது. அவர் விளம்பரங்களின் மூலம் லாபத்தை தேடிக்கொண்டார். அதனை அண்மித்த பகுதியில் எவராலும் விளம்பரம் செய்யவும் முடியாது என அறிவிக்கப்பட்டிருந்தது. நான் அதற்கு எதிராக சட்டப்பூர்வமாக செயற்பட்டேன். மாநகர சபையின் இறைமைக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது என்றேன். நிறுவனம் ஒன்றுடன் உடன்பாட்டை ஏற்படுத்திக் கொண்டு முழு உரிமையையும் வழங்க முடியாது என சபையில் சுட்டிக்காட்டினேன். திட்டத்தினூடாக அற்றுப்போன இரண்டு தசம் நான்கு ஐந்து பில்லியன் ரூபாய் நட்டம் தொடர்பில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. சாதாரணமாக மின்விளக்குகளை அலங்கரித்திருக்கும் பட்சத்தில் இந்த நட்டம் ஏற்பட்டிருக்காது. இரண்டாவது விடயம், எண்பது மில்லியன் ரூபாவை வழங்குவதற்கு நான் இணக்கம் தெரிவிக்காத சந்தர்ப்பத்தில் அந்த நிறுவனத்தின் ஊழியர்கள் கலந்துரையாடல் ஒன்றிற்காக வருகை தந்தனர். அவர்கள் எனக்கு அச்சுறுத்தல் விடுத்தனர். அனுமதி வழங்கவில்லையாயின் ஒரே நாளில் கொழும்பில் உள்ள சகல மின்விளக்குகளையும் அணைத்து கொழும்பை இருளில் வைப்பதாக அச்சுறுத்தல் விடுத்தனர். இது தேசிய பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனை. இந்த நிறுவனத்தின் கையிலேயே கொழும்பு நகரின் சுவிட்ச் இருப்பதாக அந்த சந்தர்ப்பத்திலேயே நான் அறிந்து கொண்டேன். அந்த சந்தர்ப்பத்தில் பாதுகாப்பு அமைச்சு உள்ளிட்ட அனைத்து நிறுவனங்களுக்கும் அறிவித்தேன். கொழும்பு நகரின் பாதுகாப்பு கொழும்பு மாநகர சபை உயர் அதிகாரிகளின் கையிலேயே இருக்க வேண்டும்.
සීසී හැමෝටම ඒක දැනුම් දුන්නා කොළඹ නගරයේ ආරක්ෂාව ඒක නගර සභාවේ නිලධාරීන් සතුවයි තියෙන්න ඕනේ.
தற்போது மாநகர சபையிடமே இருக்கிறது.
දැන් ඒක එහෙමද නැද්ද කියලා විතරක් දැනට අපිට කිව්වනම් ඇති.
නෑ, නගර සභාව දැනට නගර සභාව සතුව තියෙනවා.
எப்போது முதல்?
කවද ඉඳලාද?
ඒ
அந்த காலம் முதலே மாநகர சபையிடமே இருக்கின்றது.
ඒ වගේ
அந்த நிறுவனம் ஏன் அவ்வாறு தெரிவித்தது?
නැත්තම්
ඒ ඒ වෙලාවේ අරගෙන
ஆணையாளர் நாயகம் உறுதிப்படுத்தினால் நல்லது.
කොළඹ නගරේ
கொழும்பு நகரில் அவ்வாறானதொரு கட்டமைப்பு இல்லை. ஒரு சுவிட்சின் மூலம் நிறுத்தும் அளவுக்கான கட்டமைப்பு ஒன்று இல்லை. அதனை நான் மறுக்கின்றேன்.
බැහැර කරනවා.
මම හිතන්නේ රෝහණ මහත්මයා දැනුවත් නැතුව ඇති මෙම
ரோஹண அறிந்திருக்க மாட்டார் என நினைக்கின்றேன். ரிச்சர்ட்சன் திட்டத்துக்கு இணையாக காலி வீதி, டுப்ளிகேஷன் வீதி, ஜனாதிபதி மாவத்தை மற்றும் ஜனாதிபதி அலுவலகத்தில் உள்ள அனைத்தும் இவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தன. நாட்டின் ஜனாதிபதியே அங்கு இருக்கின்றார். அந்த அனுமதியும் அவர்களிடமே இருந்தது. நான் அதனை மிகவும் பொறுப்புடன் கூறுகின்றேன். அதற்கெதிராக கோரிக்கை கடிதமும் அனுப்பினேன். இதன்போது இந்த திட்டத்தை முன்னெடுத்துச் செல்வதற்கு இடமளிக்கப் போவதில்லை என தெரிவித்து அவர்கள் எனக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்தனர். இரண்டாவது விடயம், ஜனாதிபதி அலுவலகத்துக்கு முன்பாக மின்விளக்கு திட்டம் ஒன்றை இவர்கள் ஆரம்பித்தனர். கௌரவ சபாநாயகரை இடைக்கால யாப்பின் பிரகாரம் ஜனாதிபதி மாவத்தை, அதாவது காலி முகத்திடல் பகுதியும் சுதந்திர மாவத்தையிலும் இலவசமாக விளம்பரம் செய்ய முடியாது. ஜனாதிபதி அலுவலகத்திலும் மின்விளக்குகளை அமைப்பதற்கு அனுமதி அளிக்குமாறு இந்த நிறுவனம் கோரிக்கை விடுத்தது. சபை அதற்கு இணக்கம் தெரிவித்திருந்தது. உடன்படிக்கையில் அனைத்து விடயங்களும் கூறப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தில் கால்ஃபேஸ் கிரீனும் இருக்கின்றது. எனவே ஏன் நீங்கள் அனுமதி அளிக்க மறுக்கின்றீர்கள் என நிறுவனத்தின் ஊழியர்கள் என்னுடனும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது சட்டத்துக்கு புறம்பாக இருக்கின்றது எனவும் நான் ஒரு சட்டத்தரணி எனவும் அனுமதி வழங்க முடியாது எனவும் நான் பதிலளித்தேன். அது தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய விடயமாகும். அந்த இடத்தில் அவர்கள் சமக்கிய தூண்களையும் அமைக்க முயற்சித்தனர். ஜனாதிபதி மாவத்தை உயர் பாதுகாப்பு வலயம்,
සංවේදී ආරක්ෂක ප්‍රදේශයක්.
එතකොට එහෙම
சட்டத்தின் பிரகாரம் வழங்க முடியாது. அவ்வாறாயின் சபை எவ்வாறு அனுமதி அளித்தது?
ඔව්, ඒක ගරු සභාපතිතුමා සභාව එක සම්මත කරලා තිබුණා ඒ ගිවිසුම.
கௌரவ தவிசாளரை மாநகர சபை அதற்கு அனுமதி வழங்கியிருந்தது. சில சரத்துக்கள் முரணாக இருப்பதாக நான் சுட்டிக்காட்டினேன். ஏற்பட்ட நட்டத்தை மாநகர பொருளாளரும் அறிவார். பாரிய பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் அவர் என்னுடன் இருந்தார். அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டது. அவருக்கு விடுக்கப்பட்ட உயிர் அச்சுறுத்தல் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கு தற்போது நிலுவையில் இருக்கின்றது. மற்றும் ஒரு விடயத்தையும் கூற வேண்டும். நான் இங்கு அதனை பகிரங்கமாக அறிவிக்கின்றேன். மிகவும் ரகசியமான முறையில் அது தொடர்பான விசாரணையை தனிப்பட்ட ரீதியில் நான் முன்னெடுத்தேன். பில்லியன் கணக்கான கொடுக்கல் வாங்கலுக்கு மாநகர சபையின் அனுமதி மின்னஞ்சலூடாக வழங்கப்பட்டுள்ளது. ஆணையாளர் என்ற ரீதியில் டிஆர்சி மற்றும் டயலாக் ஆகியவற்றுக்கு தனிப்பட்ட ரீதியில் சென்று அது தொடர்பில் ஆராய்ந்தேன். போலியான கையொப்பம் ஒன்றின் மூலமே அதனை செய்துள்ளனர். அது தொடர்பில் எவருக்கும் தெரியாது. நேற்று அசோகவுக்கும் அது தொடர்பில் அறிவித்தேன். வெளிநாட்டுக்கு செல்லும் சந்தர்ப்பத்தில் சுதிஷ் ரோஹித் என்பவரை மாத்திரமே என்னால் நம்ப முடிந்தது. கையெழுத்திட்டவரை சந்தித்து அது தொடர்பான முழுமையான ஆவணங்களையும் சமர்ப்பித்தேன். மின்னஞ்சலின் ஊடாக போலியான கையொப்பத்தின் மூலம் அவர்கள் பாரிய அளவிலான லாபத்தை அடைந்துள்ளனர்.
இது தொடர்பில் யாருக்கும் தெரியாது.
වෙනවා. ඒ පිළිබඳ විශේෂයෙන් කරන්න කවුරුවක්වත් දන්නේ නැති කාරණාවක්.
එකක් යම් ආකාරයක අත්සන් හෝ මොන හරි කූටලේඛන සකස් කරලා තියෙනවා නම් අපි ඒක
போலியான ஆவணங்களின் மூலம் கையெழுத்திட்டிருப்பார்களாயின் அது கணக்காய்வுக்கு அப்பால் சென்ற விடயமாகும். அதேபோன்று இவரின் வாக்குமூலம் மாத்திரமே இங்கு இருக்கிறது. தரவு மற்றும் இணைப்பு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இவர்கள் கூறும் விடயங்களுக்கு அப்பால் சென்று பாதுகாப்பு தரப்பினரிடமும் வினவி உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பாதுகாப்பு நடைமுறையின் கீழ் விசாரணை ஒன்றை நடத்த வேண்டி ஏற்படும். எனவே இந்த இரண்டு விடயங்களையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்றே நான் கூறுகின்றேன்.
C I D එකට බාර දිය යුතුයි කියන එක.